Welcome to rajiadith Homecook. புடலங்காய் பொரியல், snake gourd poriyal. புடலங்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த புடலங்காயை இந்த மாதிரி வெள்ளையாக பார்த்தீங்களா, இதை வந்து கத்தியால் வலிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி வலிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த புடலங்காய் பொரியலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். RajiadithHomecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் வந்து பாருங்கள். புடலங்காய் பொரியல் சிம்பிளாக எப்படி ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம்னு பார்க்கலாம். புடலங்காயை இந்த மாதிரி வளையல் மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். இந்த பொரியலுக்கு, புடலங்காய் பொரியலுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? புடலங்காய் இப்படி வளையல் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எப்படி கட் பண்ணணும்னு பார்க்கலாம். உள்ள விதையை எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட விதையை எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். கட் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸி. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறது நம்ம சீக்கிரமாக கட் பண்ணி முடிச்சிடலாம். பொடியாக கட் பண்ணுறத ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது நம்ம ஈஸியாக கட் பண்ணி போயிடலாம். உள்ள விதையெல்லாம் இப்படி எடுத்துக்கலாம். புடலங்காய் பொரியலுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வளையல் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். வதங்கும் போது நமக்கு வந்து சுருங்கிரும் அப்படியே, அதனால் இவ்வளோ பெரிய சைஸ் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இப்படியே கட் பண்ணிக்கலாம். புடலங்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுங்கன்னா RajiadithHomecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். புடலங்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். புடலங்காய் நல்லா வட்ட வட்டமாக வளையல் மாதிரி கட் பண்ணியாச்சு. இந்த புடலங்காய் பொரியல் செய்யறதுக்கு தேவையான என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். பச்சை மிளகா 6 பச்சை மிளகா, சீரகம் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு 75 கிராம், 1.5 சில்லு அளவுக்கு தேங்காய், கடுகு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய்.
தண்ணி தேவையான அளவு. இது வந்து நம்ம வந்து வைக்க போகிற முறை வந்து கேரளா ஸ்டைலில் வைக்கிற தோரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, புடலங்காய் தோரணம், அந்த ஸ்டைலில் வைக்க போகிறேன். நம்ம தமிழ்நாட்டில் புடலங்காய் பொரியல்னு சொல்லிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம், தேங்காய் ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்ற செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் 50 ml கூட தான் ஊற்றிருக்கேன். கடுகு, கருவேப்பிலை. புடலங்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ், தாது சத்துக்கள், carotene, vitamins, zinc, iron, fibre, நீர்ச்சத்து நிறைஞ்ச புடலங்காய்னு சொல்லலாம். இவ்வளோ சத்துக்கள் உள்ளது புடலங்காய். ஸ்னேக்காக சொல்கிற புடலங்காய் தான் பொரியல் பண்ண போகிறேன். அதே மாதிரி இந்த புடலங்காய் நம்ம சாப்பிடும்போது உடலில் கெட்ட கொழுப்பு குறைச்சி உடல் எடையை குறைக்கும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த புடலங்காயை வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா நீர்ச்சத்துள்ள காய் சாப்பிட்டாலே உடலில் வந்து தேவையில்லாத கெட்ட கொழுப்பு நீங்கும், கெட்ட நீரும் நீங்கும், கெட்ட கழிவுகள் நீங்கும். புடலங்காயை பொரியல் பண்ணுறதுக்கு போட்டாச்சு. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. என்னடா ரவுண்ட் ரவுண்டாக இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கே வித்தியாசமாக தோணும். காய் சாப்பிட தோணும். என்னடா வட்ட வட்டமாக வளையல் மாதிரி இருக்கு நினைக்க வேண்டாம். புடலங்காய் தான் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்ல சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்றதுக்கு.
அப்படி வதங்கட்டும். ஞாபக சக்தி அதிகரிக்கணுமா இந்த புடலங்காய் சாப்பிட்லாம். எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த புடலங்காய் சாப்பிடும்போது. அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த புடலங்காய் சாப்பிடும்போது சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைக்கும். தலையில் இருக்கக்கூடிய பொடுகை போக்கும். முடி நீண்டு வளரணுமா இரும்புச்சத்துள்ள இந்த புடலங்காயை நம்ம சாப்பாட்டில் சாப்பிடணும். சரும ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த புடலங்காய். ஏன்னா நீர்ச்சத்துள்ள காய், அதனால இதை சாப்பிடும்போது சரும ஆரோக்கியம் மேம்படும். உடல் வறட்சி அடையாமல் பார்த்துக்கூடிய தன்மை வந்து இந்த புடலங்காய் கொண்டு. ஏன்னா அதில் வந்து நீர்ச்சத்து இருக்கனால இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை, அப்படியே வதங்கிடும். தண்ணி தெளித்தா கூட போதும். நீர்ச்சத்து இருக்கனால உடலில் தேவையற்ற உப்பு நீரை வேர்வை மற்றும் சிறுநீர் மூலம் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த புடலங்காய் கொண்டு. இந்த புடலங்காய் வந்து வாரத்தில் ஒரு 2 டேஸாக சாப்பிட்டு வரலாம். சிறியவங்க வந்து பெரியவங்க அனைவரும் சாப்பிடலாம் இந்த புடலங்காய். ஃபைபர் கண்டென்ட் இருக்கனால மலச்சிக்கலை போக்கக்கூடிய தன்மை உடையது. நார்ச்சத்துள்ள இந்த புடலங்காய். பச்சை காய்கறிகள் சாப்பிட்டாலே கண்ணுக்கு நல்லது. இந்த பச்சை கலரில் இருக்கிற இந்த புடலங்காய் சாப்பிடும்போது கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பேற்பட்ட காய்ச்சலையும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த புடலங்காய் உண்டு. நானே சாப்பிட்ருக்கேன். காய்ச்சல் வரும்போது புடலங்காய் தான் அடிக்கடி வச்சு சாப்பிடுவேன். அந்த கைகால் எல்லாம் கொஞ்சம் கேட்ட மாதிரி நல்லா வந்து கேட்கும். மலேரியா ஜுரத்தையும் நீக்கக்கூடிய தன்மை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த புடலங்காய் கொண்டு. இதய ஆரோக்கியம் மேம்படும் புடலங்காய் சாப்பிடும்போது. ஏன்னா ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த புடலங்காய் கொண்டு. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த புடலங்காய் தொடர்ந்து சாப்பிடும்போது உடல் எடை கண்டிப்பாக குறையும். ஏன்னா அதீத பசி உணர்வை கட்டுப்படுத்தி ரொம்ப வந்து நொறுக்கு தீனிலாம் சாப்பிட விடாமல் தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த புடலங்காய் கொண்டு. இதில் இருக்கிற சத்துக்கள் உண்டு, உடல் எடை குறைக்கும். அதே மாதிரி தலைமுடி பிரச்சனைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காய்கறினா இந்த புடலங்காய் சொல்லலாம். அந்த காலத்து அப்பயே சொல்லுவாங்க, நம்ம அம்மா மாரெல்லாம் சொல்லுவாங்க, புடலங்காய் சாப்பிட்டா புடலங்காய் மாதிரி நீண்டு கூந்தல் வளரும்னு சொல்லி. ஸோ அந்த புடலங்காயை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. முடி வளர்ச்சிக்கு தலையக்கூடிய பொடுகை நீக்கும், தலைமுடி குட்டுதல், பித்தநரை, வழுக்க உள்ளவங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். தலைமுடி சார்ந்த அனைத்து ப்ராப்ளத்தையும் க்யூர் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த புடலங்காய் கொண்டு. ஏன்னா அதில் கூடிய சத்துக்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கணுமா இந்த புடலங்காயை அடிக்கடி சாப்பாட்டில் சாப்பிட்டு வரங்க. அப்படி வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். புடலங்காய் பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அதுக்கு முன்னாடி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம், இதை ரொம்ப மையாக அரைக்க தேவையில்லை. தேங்காயும் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். சின்ன ஜாரில் வந்து இதை போட்டு திரும்பி ரெண்டாவது வந்து தேங்காய் சேர்க்க போகிறேன். குறகுறப்பான உணுக்கு இருக்குது. இது குறகுறப்பான உணுனா போதும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம் குறகுறப்பான உணுக்கியாச்சு. நுணுக்கும்போதே ஒரு வாசம், தனி வாசம். இந்த நுணுக்குனதை இப்போ சேர்க்க வேண்டாம். புடலங்காய் வந்து பாதி வேக்காட்டுக்கு மேலே வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். எப்படியும் ஒன்று ரெண்டு உடைய தான் செய்யும், முழுசாக அப்படியே வராது. புடலங்காய் வதக்கி முடிக்கும்போது, பொரியல் பண்ணி முடிக்கும்போது. நல்லா டார்க் க்ரீனாக இருக்குது. பசுமைத்தன்மை மாறாமலே இருக்குது. நம்ம வந்து குக்கரில் வேக வச்சோன்னா இந்த மாதிரி நம்ம கலர் கிடைக்காது. பாத்திரத்தில் வைக்க போய் தான் இந்த மாதிரி நம்ம கலர் வந்து இயற்கையான கலரே மாறாமல் அப்படியே இருக்குது. இந்த பசுமைத்தன்மை மாறாமல் சமைக்கிறது தான் நமக்கு டேஸ்ட்டே, சத்தும் கூட. காய் எதுவுமே உடையவே இல்லை, அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்லேயே இருக்குது. வெந்துச்சான் பார்க்கலாம். இன்னும் வேகலை. வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம் அரைச்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் அந்த அரைச்சி சேர்த்து கொஞ்சம் தான் காரம். தேங்காய் சேர்த்தாச்சு. தண்ணி சேர்க்கவே இல்லை, புடலங்காயில் தண்ணி மட்டும்தான்.
பூண்டு கொஞ்சம் இடிச்சு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சொல்லாமல் வந்து விட்டு போச்சு. பூண்டு சேர்க்கும்போது தனி வாசமாக இருக்கும். உப்பு சேர்த்துடலாம். சூடான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. snake gourd poriyal. புடலங்காய் பொரியல் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுருக்கேன் பாருங்கள்.